உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு ராசியினுடைய அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கிறாரு, இதுதான் உங்களுக்கு ஹைலைட்டு அப்படின்ட்டு இத்தனை நாளாக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மூணில் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய லெவலில் ஒரு ரிலீஃப் கிடைக்கும், உயர்தர வளர்ச்சியை சந்திப்போம், இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி செய்து மீண்டு வருவோம், நினச்சதை முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அமையும் நினச்சோம். பார்த்தா இது எல்லாமே உல்டாவாக இருக்கே அப்படின்ற ஒரு பதட்டமும் குழப்பமும் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு காரணம் அவர் வக்கர நிலையில் இருந்தது தான். வக்கர நிலையில் ஒருத்தர் இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு அதிபதியாகப்பட்டவரால் அந்த இடம் பாதிக்கப்படும். அப்போது அவர் யார்? உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி. ராசியினுடைய அதிபதி வக்கர நிலை பெறும் பொழுது அந்த இடம் என்ன ஆகும்னா உங்களுடைய சுய சிந்தனையை டவுன் பண்ணிடும், உங்களுடைய கெப்பாசிட்டியை குறைக்க பார்க்கும். எவ்வளோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரெண்டாம் பாவமும் அந்த இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் தான். அப்போ ரெண்டாம் பாவாதிபதி வக்ரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா தனம், செல்வம், செல்வாக்கு முடக்கமாகும். அதே நேரத்தில் கொடுத்தல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே பிரேக் ஆகும். குறிப்பாக சொல்லணும்னா அந்த குடுக்கல் வாங்கல் ரீதியில் மட்டும் இல்லாமல் வன பண வருவாயும் நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்கிற நேரத்தில் பணம் கொடுக்க முடியாத நிலைமைக்கு ஆளாகிற நிலைமையும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலும். அப்போ இந்த நெருக்கடிகள் எல்லாம் என்ன செய்யும்னா மேலும் மேலும் கடன் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு கூட சிலருடைய சூழலை உண்டாக்குறதுக்கு உண்டான நிலையை உருவாக்கும். இது மன உளைச்சலை உருவாக்கிடும். குடும்ப ரீதியில் இருந்த ஒற்றுமையை உடைக்க பார்க்கும். சலசலப்புகளையும் சம்மந்தமே இல்லாதவங்க, தேர்ட் பர்சன், அதாவது உங்களுடைய நட்பு, நம்பிக்கை, நட்பு ரீதியில் நமக்கு நண்பர் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஒரு ஒரு நல்ல நம்பிக்கையோடு ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு பாசபந்தத்தோட பழக்க வழக்கம் இருந்து அந்த பழக்க வழக்கமே கடைசியில் பார்த்தா உங்களுக்கு துரோகமாக மாறக்கூடிய நிலைமைகளையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாகக்கூடிய நிலையை இது உருவாக்கி குடும்பத்தை உடைக்க பார்க்கும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சில நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்குற அளவுக்கு இந்த சனி பகவானுடைய நிலை. ஏன்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்க உங்களை பெற்றவர்கள், உங்களோட பிறந்தவர்களே குடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் சந்திக்கக்கூடிய சூழல்கள் உண்டாக்கிடும். எவ்வளவோ பணம் வாங்கியிருப்பீங்க, எவ்வளவோ கொடுத்துருப்பீங்க, வாழ்க்கையில் எவ்வளோ எத்தனையோ பேருக்கு உங்களுடைய முயற்சியால் நல்லதை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ நல்லதை செஞ்சு கடைசியில் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி யாரும் உதவி செய்யலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இப்போ இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி இருபத்தி எட்டிலிருந்து இயல்பு நிலை சனி சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்க போகிறார். அந்த இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானால் மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. உயர்தர மேன்மைகள் உருவாக்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த மூன்றில் சனி பகவான் இருக்கிற காலகட்டங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலத்தை மிஸ் பண்ண வேண்டாம். இந்த நேரத்தில் உங்கள் முயற்சி வே வெயிட்டாக இருக்கணும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். இந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குண்டான முயற்சியை ஸ்ட்ராங்காக இருக்குங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னா யோசிக்க வேண்டாம். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சில விஷயங்களை அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா யோசிக்க வேண்டாம். திருமண விஷயத்தில் தடையாயிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வேலை ரீதியில் இருந்த சிக்கல் எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு உண்டான அருமையான ஒரு காலம். சிலர் வேலையே இழந்திருப்பீங்க. இழந்த வேலையை விட அருமையான வேலையில் உட்கார்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் சிலரது வாழ்க்கையிலே நாம் இந்த இடத்துல வேலை செய்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, இங்கிருந்து இடமாற்றங்கள் உண்டாக்கிடலாமான்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக பண்ணலாம். பட் மாறுறதுக்கு முன்னாடி அங்கே உங்களுடைய வேலை ஸ்ட்ராங்காக இருக்கா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கிட்டு மாறணும். சும்மா மாறிடக்கூடாது, சும்மா இருக்கிறத விட்டுறக்கூடாது. அதை மறந்துடாதீங்க. உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி உங்களுடைய ம உங்களுடைய அதாவது தன்மானத்தை சீண்டி அந்த இடத்துல நீங்கள் உங்களுக்குன்ற ஒரு கௌரவத்தோட அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷனே இருந்திருக்கும். இந்த மாதிரியான குழப்பங்கள் உருவாக்கி அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியில் போகிற அளவுக்கு சில சூழல்களை உண்டாக்குவாங்க. அதை எல்லாத்தையும் பார்த்து அவசரப்பட்டு எமோஷ்னலாகி பேச வேண்டாம். அமைதியாக இருந்து உங்கள் காரியத்தை சாதிக்க பாருங்கள். ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அது மற்றவர்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு திணறக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா மகர ராசி அன்பர்கள் போல்டானவங்க, ஸ்ட்ராங்கானவங்க, எதுக்கும் எங்கேயும் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. பத்து பேர் நிற்கிற இடத்துல நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்கள் பேச்சு தான் பலமாக அந்த இடத்துல இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் அதுலேயும் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவை விட்டு அவ்வளோ சீக்கிரமாக மாற மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான ஒரு ராசியாகப்பட்ட நீங்கள், சரராசியாகப்பட்ட நீங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆகக்கூடிய கிரக பயிற்சிகள் ஹை கிளாஸான அமைப்புகளை தரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் அதை அடுத்து காணொலியில் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பல அமைவுகள் வரக்கூடிய காலங்களில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையில் இருக்கிறதுனால முயற்சிகளை பலப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய விஷயத்தில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்தோட போகணும் வரணும்னு சொல்லுங்க. அதுலேயும் குறிப்பாக அவர்களது செயற்கை சிநேகித விஷயங்களில் கொஞ்சம் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். நீங்கள் எப்பவுமே உழைப்பாளிகள், உழைப்பில் முழுமையான கவனத்தோடு இருப்பீங்க.
எல்லாத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அந்த நேரத்தில் சில விஷயங்களை நம்ம மறந்து இருப்போம். அப்போது சற்று அந்த பக்கம் ஃபோக்கஸை காட்டுறது நல்லது. ஏன்னா இல்லைன்னா உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தும், அது உங்களுக்கு அந்த வழி ரொம்ப கொடியது. அந்த நிலை மகர ராசி என்பவர்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக வந்துடாது. அதனால் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. மேலும் கணவன் மனைவி விஷயங்களில் தேவையில்லாத மனச்சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி கடந்த காலகட்டங்களில் சிலர் சேரக்கூடிய அருமையான காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்க போகுது ஆச்சுங்களா. பிரிந்தவர்கள் ஒன்றிணைய போகிறீங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த நட்பு உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர், புது பிஸ்னஸ் இதெல்லாம் கண்டினியூ பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். நீங்கள் ஒரு ட்ராவல் ஏஜென்ட், ஒரு டிரைவர், அன்றாடம் ஒரு கூலி வேலையை பார்த்துக்கிட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன், பட் வர வருமானத்துக்கு மீறிய செலவாக இருக்குது, வளர்ச்சி அடைய முடியல, வேலையை மாற்றுறதா இல்லை நான் இருக்கிற வீட்டை மாற்றுறதா, எனக்கு என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று இருக்குது ஆனால் என்னன்னு தெரியல, அது என்னுடைய வாழ்க்கையை டோட்டலாக போட்டு அழுத்தி இதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு வலி வேதனையே இல்லைன்றளவு ஆக்கிக்கிட்டு இருக்குது. இதற்கு வழி இல்லையான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கவலை வேண்டாம், இதுக்கு மேலே நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு மாற்றங்கள் பிறக்க போகுது. புது வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். அதை பெரிய லெவலில் பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அருமையான காலமாக இருக்க போகுது. அதுலேயும் புது புது சில விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு நாளைக்கு பெரிய லெவலில் பலமான வாய்ப்புகளை உண்டாக்கிடும், உருவாக்கிடும். மகர ராசி அன்பர்களினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரொம்ப நாள் நான் ஆரோக்கிய ஆரோக்கிய பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், பட் எதுவுமே எனக்கு வந்து கை கொடுக்கல. இதிலிருந்து ரிலீஃப் ஆக முடியுமா நினச்சவங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டங்களிலிருந்து ஒரு ரிலீஃப்னஸ் கிடைச்சிடும். அது ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு சால்வ் ஆகிடும். இன்னும் சிலருக்கு அதற்கு உகுந்த ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். அது ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உண்டாக்கிடும். மேற்கொண்டு வரவு செலவு குடுக்கல் வாங்கல், கொடுத்த பணம் கை வந்து சேரும். கொடுக்குற இடத்துலையும் கரெக்டாக கொடுக்குற அளவுக்கு கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலமாக மாறப்போகுது. துணிச்சலும் தைரியமும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். அதனுடைய அழகான ரிசல்ட் உங்களை வந்து அடையும். நல்லதை நினச்சிருக்கிறீங்க, நல்லதையே செய்திருக்கிறீங்க, நல்லதை நீங்கள் விதைச்சதை வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் முளைச்சி இந்த வர காலகட்டங்கள் உங்களுக்கு அறுவடை காலகட்டமாக மாறப்போகுது. அதற்கு தயாராக இருங்க. அதற்கு ஹார்ட் ஒர்க், உங்களுடைய எஃபோர்ட் எந்த லெவலுக்கு போக முடியுமோ போடுங்க. கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்குது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சியும் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் நிறைஞ்ச இந்த மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.